ஓம் ஹ்ரீம் பைரவி க்ளாம் ரீம் ஸ்வாஹா. வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்டே போவீங்க, அவர் சொல்லுவாங்க உங்கள் ஜாதகத்தில் இந்த காலசர்ப்பம் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. காலசர்ப்ப தோஷம் பற்றி எந்த புத்தகத்தில் இருக்குது, எந்த கிரந்தத்தில் இருக்குது, யாரும் சொல்ல மாட்டாங்க. அது இல்லவே இல்லை. இந்த மாதிரி நிறைய தோஷங்களை பற்றி தப்பு தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அவர் ஜோதிடர் கிடையாது. உங்கள் ஜாதகம் அவர் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸை வச்சு உங்கள் லக்னத்தை அவர் சரி பண்ணணும். அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது. எதுக்குன்னா லக்னம் சேஞ்ச் ஆகிட்டுக்கிட்டே இருக்கும், ராசி சேஞ்ச் ஆகுது. ஒரே ராசிலேயே நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்வின்ஸ் பாருங்கள். ஒரு ட்வின்ஸு இருந்தால் அவர் டைமில் ஒரு நிறைய சேஞ்சஸ் இருக்காது. அது எப்படி பார்க்குறது? இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்து அவர் ரெமெடிஸ் சொல்லணும். லக்னம், பாத லக்னம், உபபாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், ஸ்பர்ஷ லக்னம் கூட இருக்குது. எல்லாமே பார்த்து திசை எல்லாருக்கும் விம்சோத்திர திசை அது சரியாகாது. கண்டிஷனல் திசைன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து சர திசை இருக்குது, மாண்டுக்க திசை இருக்குது, யோகினி திசை இருக்குது. இதெல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்னம் பார்க்கணும், பிரஷ்ன சாஸ்திரம், அதுக்கப்புறம் நம்ம கைரேகை பார்க்கணும். எல்லாம் பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். டைம் வேணும். அதை விட்டுட்டு சும்மா ஏதோ ஒரு சொல்கிறது பணத்துக்காக அந்த மாதிரி அவர் பயப்படுத்தி நம்ம பணம் வாங்குறதுக்காக அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, பாவம். ஸோ கண்டிப்பாக திரும்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஜாதகம் பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும். நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோ நீங்கள் புக் பண்ணால் இப்படி சயின்டிஃபிக்காக ஒரு ஜாதகம் பார்த்து உங்கள் லைஃப்பில் நடக்கிற அத்தனை விஷயங்களை பற்றி நம்ம சொல்ல முடியும். நிறைய பேருக்கு இது நம்பிக்கை இல்லை. இப்போ நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நவகிரகங்கள் விட்டுடுங்க, சூரியன் பாருங்கள். சூரிய கிரகத்தோட எனர்ஜி எப்படி நம்ம மேலே சைக்காலஜிக்கலாக ஃபிசிக்கலாக எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அங்கேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஒரு கிரகத்தோட எஃபெக்ட் நம்ம லைஃப் மேலே எப்படி ஆகிட்டு இருக்கு. வெறும் சூரியன் எவ்வளவு நம்ம மேலே எஃபெக்ட் பண்ணுறா, எவ்வளவு நம்ம சைக்காலஜிக்கலாக நம்ம மூட் ஸ்விங்ஸ் மூட்ஸ் சேஞ்ச் பண்ணுறா, அதை விட்டு வேறு கிரகங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் நீங்கள் அது பாருங்கள். சயின்டிஃபிக்காக ஒரு நாள் சயின்ஸ் வந்து இது நமக்கு சரின்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. ரிஷப ராசியில் பிறந்தவருக்கு வந்து எந்த வருஷத்தில் லாஸ்ட் இந்த மந்த் டிசம்பரில் நடக்க போகிற விஷயங்களை பற்றி நாம கேட்டால், அங்கே வந்து நிறைய பேருக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ரெடிக்ஷன் என்னென்னா கல்யாணம் ஆகிற வாய்ப்பு. ஸோ சம்பந்தம் வரலாம், என்கேஜ்மெண்ட் நடக்கலாம், கல்யாணமே நடக்கலாம், அதிகமான வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலாம். எதுக்குன்னா அவ்வளோ ஒரு ரொம்ப நல்ல காம்பினேஷன் இருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ரிஷபராசி அவருக்கு வந்து. ரெண்டாவது வந்து ஷார்ட் ஜெர்னிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஷார்ட் ஜெர்னிஸ் வந்து டெம்பிள்ஸ்க்கு, கோவில்களுக்கு நிறைய போகிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சதுர்த்த பாவமும் நல்லா இல்லை, அஃப்ளிக்டடாக இருக்கிறதுனால கேத்துனால அவருக்கு வந்து வீட்டில் சண்டை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கண்டிப்பாக வரலாம். ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் வரலாம். ப்ராப்பர்ட்டிக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகவே வர்ற வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் இருக்குது. எதுக்குன்னா நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடும். இந்த மாதிரி லீகல் பிரச்சனை கூட வரலாம், வேறு ஏதாவது பிரச்சனை வரலாம், அதிகமாகவே இருக்குது. இதுக்காக அதை விட்டு வேறு விஷயத்தில் கூட வீட்டில் நிறைய சண்டைகள் வரும். ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் பேச்சில், உங்கள் கம்யூனிகேஷனில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா நாம் வந்து எல்லா விஷயத்துக்குமே எல்லா பிரச்சனைக்குமே நாம் வெளியே கோவிலுக்கு போகக்கூடாது. சில விஷயங்களை, சில பிரச்சனைகள் எல்லாமே பேசி கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி யோசிங்க. பர்சனல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு ப்ரெடிக்ஷன் படி இது சந்தானத்துக்கு யோக்கியமான டைம் கிடையாது. யார் யார் வந்து புதுசான ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்களோ அவருக்கு வந்து ரொம்ப சூட்டபிளான ஜாப் கிடைக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எதுக்குன்னா இந்த ராகு வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு பிளானட். எப்படி இந்த ஜாபுக்கு இந்த டைம் பீரியட் இப்போது ஐடியில் வேலை பார்க்குறவருக்கு வந்து இது வந்து ராகு வந்து அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே காரகன். ஸோ அப்படி அந்த ஃபீல்டில் இருக்கிறவருக்கு வந்து எஸ்பெஷலி ஃபில்ம் இண்டஸ்ட்ரி, சினிமா இண்டஸ்ட்ரியில், ஐடி ஃபீல்டில், இந்த கம்ப்யூட்டரைஸ்டு ஒர்க்கு, சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவருக்கு வந்து இந்த ராகு வந்து ஒரு sudden gains, sudden success, fame கொடுக்குற சான்ஸு அதிகமாகவே இருக்குது. ஒரு வேளை உங்கள் ஜாதகத்தில் தசம பாவத்தில் தசம பாவத்தை ராகு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் அவருக்கு வந்து இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப சக்ஸஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புது வேலை யாரை தேடுறீங்களோ அவர் புதுசாக ஜாப் கிடைக்கிற வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு ஜாபுக்கு யாரை ட்ரை பண்ணிட்டுருங்களோ வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு, புதுசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இப்போது ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தேடிட்டு இருந்தால், முயற்சி பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக அங்கே வெற்றி இருக்குது. இதை பற்றி யோசிங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்ற வாய்ப்பு இருக்குது, ஜாகிரதையாக இருங்க. எப்படின்னா அந்த breathing related issues, lungs related issues வரலாம் சில பேருக்கு. சில பேர் வந்து எப்படின்னா டீத் ரிலேட்டட் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அது விட்டு வேறு பெருசான பிரச்சனை ஒன்றுமே இல்லை. சில பேருக்கு வந்து பணம் கொடுத்துருப்பாங்க, வந்து அவருக்கு அது திரும்பி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு வந்து லீகலாக போவாங்க, என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது. இங்கே வந்து எங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல வந்து நம்ம தாத்தா வந்து ஒரு சில சிம்பிளாக ரெமெடிஸ் கொடுத்துருந்தாங்க. எப்படி அது ஒரு தேவி அந்த மந்திரத்தை ஒரு 7 நாள் சொல்லணும். வீட்டில் ஒரு மண்டலம் எழுதி பிரத்யங்கிர தேவி அந்த மந்திரத்தை 7 நாள் சொல்லணும். யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது, தண்ணி சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அப்படி பண்ணால் அது கொடுத்த பணம் திரும்பி கொடுத்துடுவாங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெமெடிஸ் நிறைய இருக்குது. இப்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ கல்யாணம் டிலே ஆகிட்டு இருக்குது, வேலை கிடைக்கல, ஜாப் கிடைக்கல, அது எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது பார்க்கணும். அதில் வந்து யோகம் இருந்தால் போதும், கண்டிப்பாக அதுக்கு வந்து எந்த விதமான பூஜை பண்ணுற தேவையில்லை. ஒரு வேளை யோகம் இல்லை, லேட் ஆகிட்டு இருக்குன்னா நாமே டெடிக்கேட்டடாக ஏதாவது பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணால் நீங்கள் போயிட்டு பெருசான ஹோமம் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அப்படி இல்லை, நீங்கள் தான் மந்திர ஜபம் பண்ணணும். மந்திர ஜபத்தை நீங்களே பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் புக் பண்ணலாம். இவ்வளோ தான். இது பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு ஜப்பமாலை எடுத்துக்கிட்டு ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி பண்ணலாம், இல்லை நீங்கள் புக் பண்ணலாம், உங்களுக்காக அடுத்தவர் பண்ணுவாங்க. இப்படி பண்ணால் இந்த உங்கள் பிரச்சனைலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம். ஒரு வேளை உங்களுக்கு அந்த பிரச்சனை அதிகமாக இருந்தால் அது கம்மியாகிடும், நியூட்ரல் ஆகிடும். இந்த மாதிரி சான்சஸ் இருக்குது. நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப பக்தி இருக்கணும், டெடிக்கேஷன் இருக்கணும், அவருக்கு தான் அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பூஜை புக் பண்ணுங்க பைரவி ஆஸ்ட்ரோவில். ஜாதகம் கூட அவ்வளோ சயின்டிஃபிக்காக பார்க்குறதுக்காக நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோவில் உங்கள் பூஜையை, ஜபத்தை, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டேஷன் புக் பண்ணுங்க.